Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Electronic notices in criminal cases. So முதல்ல வந்து நோட்டீஸ் வந்து எப்போ கிரிமினல் கேஸில் போலீஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டாபிக் போலீஸ் இஷ்யூ பண்ணுற நோட்டீஸ் எலக்ட்ரானிக்ஸ் நோட்டீஸாக அனுப்பும்போது அது வந்து வேலிடா இல்லையா, என்ன மாதிரி பண்ணணுன்றதுக்கான டாபிக் தான் இது. ஸோ கிரிமினல் வழக்கில் போலீஸ் வந்து ஒரு நபரை வந்து இன்வெஸ்டிகேஷன் கால் பண்ணும்போது நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஸோ 41A CrPC. So இந்த நோட்டீஸ் வந்து எப்படி வழங்கணும்? ஸோ எலக்ட்ரானிக் முறையில் ஒரு நபருக்கு நோட்டீஸ் அனுப்புறது சரியா தவறா, இதை பற்றியான ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் அதோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அட் the end வந்து இந்த நோட்டீஸ் அனுப்புறது சரியா இல்லையான்றது தெரியும். ஸோ நம்ம எப்பவுமே ஷார்ட்டாக சில கீ ஹைலைட்ஸ் மட்டும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பார்ப்போம். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்லையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ரூலிங் சில கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸோட name, so relevant sections, section 41A of CrPC and section 35 of BNSS 2023 Act. இந்த பர்டிகுலர் இந்த ரெண்டு ஆக்டில் இருக்க இந்த கொடுத்துருக்க செக்ஷன் பிரகாரம் ஃபர்ஸ்ட் வந்து 41A, police ஒரு நபரை இன்வெஸ்டிகேஷனுக்காக கால் பண்ணும்போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நோட்டீஸ் தான் இது. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்சர்வேஷன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கேஸோட பேக்ரவுண்ட். இந்த கேஸில் என்ன நடந்ததுன்னா, this case addresses concern over the improper issuance of notice under section 41A of CrPC. Notices were being served via WhatsApp and other electronic method, deviation from procedural norms. இந்த பர்டிகுலர் கேஸில் பெட்டிஷனாக இருக்கக்கூடிய நபர் அவருக்கு வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு கால் பண்ணணும். அப்போ வந்து இந்த பர்டிகுலர் நோட்டீஸ் செக்ஷன் 41A சிஆர்பிசியை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அண்ட் then other electronic மீடியானா maybe emails and other form of messages. நார்மலாக வந்து இந்த எலக்ட்ரானிக் முன்னாடி போலீஸ் எப்படி கொடுப்பாங்கன்னா, நேரில் வந்து அந்த பர்டிகுலர் சம்மனை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு நபர் வந்து அந்த, ஏன்னா because அந்த ஜுரிடிக்ஷன் லோக்கல் போலீஸ் தான் உங்களை கால் பண்ணுவாங்க. அப்படி இல்லை வேறு ஜுரிடிக்ஷனில் இருக்கவங்கன்னா லோக்கல் ஜுரிடிக்ஷனுக்கு அனுப்பிச்சு அங்கே இருக்க போலீஸ் வந்து இந்த நோட்டீஸை சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ அக்னாலேஜ்மெண்ட் வாங்குவாங்க. ஸோ அந்த பர்சன் அவங்க கால் பண்ணுற நேரத்தில் அவங்க ஆஜராகணும். Because நோட்டீஸில் எப்போ வர்றோம், என்ன டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, எந்த கேஸுக்காகன்ட்டு. ஸோ இந்த நோட்டீஸை வாட்ஸ்அப் அனுப்பும்போது அப்போ அந்த பர்சன் வந்து நீங்கள் பண்ணுற ப்ரொசீஜர் வந்து ராங்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. ஸோ அந்த வழக்கில் வர ஜட்ஜ்மெண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். So WhatsApp and then other electronic மீடியாவில் கொடுக்கறது சரியா இல்லையான்றது தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அந்த தீர்ப்பில் என்னென்ன அப்சர்வேஷன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இது பார்க்குறதுக்கு முன்னாடி செக்ஷன் 41Aனா என்ன அப்படின்றது இன் ஷார்ட் ஒரு சின்ன மெசேஜாக பார்ப்போம். So section 41A of the Code of Criminal Procedure CRPC mandates that police issue a notice to individuals accused of offences that are punishable by imprisonment of up to 7 years. The notice requires the accused to appear before the investigation officer and they are not to be arrested unless they fail to comply. This provision aims to ensure procedural fairness and prevent unnecessary arrest of minor offences. ஒரு நபர் வந்து குற்றம் பண்றாங்க, அந்த குற்றத்தை விசாரிக்கிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க போலீஸ். அந்த செய்த குற்றம் வந்து 7 வருடத்துக்கு குறைவான தண்டனை உள்ள ஒரு குற்றமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி குற்றத்துக்கு மட்டும்தான் இந்த நோட்டீஸ் அனுப்புவாங்க. இதே வந்து அதிகமான குற்றம் இருக்குன்னா வித்தவுட் நோட்டீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கம்மியான குற்றத்துக்கு முதல்ல வந்து விசாரணை நடத்தும் போது இந்த நோட்டீஸை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த நோட்டீஸை மதித்து அவங்க அதை கம்பைல் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வரலைன்னு சொன்னாதான் அப்போ அரெஸ்ட் நடவடிக்கை எடுப்பாங்க. அன்லெஸ் இந்த provision aim to ensure procedural fairness and prevent unnecessary arrest of minor offence. ஒரு மைனர் அஃபென்ஸுக்கு தேவையில்லாமல் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி மக்களையும் வந்து ப்ராப்ளத்தில் ஃபேஸ் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி அவங்களும் வந்து நேரத்தை வந்து வீண் பண்ண தேவையில்லை, அன்லெஸ் அந்த நோட்டீஸை கம்பைல் பண்ணுறோம். இதுக்காக தான் இந்த notice. So section 35 of BNSSC. So இந்த பர்டிகுலர் நோட்டீஸில் இந்த பர்டிகுலர் செக்ஷனில் என்ன சொல்கிறாங்கன்றது பார்க்கலாம். So outline the procedure for issuing notices to individual during criminal investigation. It emphasizes adherence to prescribed protocols for ensuring fair treatment and procedural integrity. The section prevents misuse of electronic mode for servicing notice, reinforcing due process and safeguarding individual rights. இந்த செக்ஷனில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனில் ஒரு நோட்டீஸ் அந்த இண்டிவிஜுவலுக்கு எப்படி சர்வீஸ் பண்ணணும், என்ன ப்ரொசீஜரை பண்ணணும், எது வந்து ஃபேர் ட்ரீட்மெண்ட், ப்ரொசீஜரல் இன்டெகிரிட்டி என்னன்றதை ஷார்ட்டாக சொல்லக்கூடிய ஒரு செக்ஷன் தான் இது. அண்ட் then அது மட்டும் இல்லாமல் இதில் எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, எக்ஸாம்பிள் எலக்ட்ரானிக் மோடில் சர்வீஸ் பண்ணுறது, ஒரு பர்சனோட சேஃப் கார்டில் வைலேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றியும் இந்த செக்ஷனில் வந்து கைட்லைன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு செக்ஷனையும் வைத்து இந்த கேஸில் வந்து இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நீ பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, கோர்ட்டோட strict adherence to procedure protocol is essential in criminal investigation. So criminal இன்வெஸ்டிகேஷனாக இருந்தாலும் ஒரு ப்ரொசீஜர் வந்து இம்பார்ட்டன்ட், எப்படி வந்து அந்த பர்டிகுலர் இன்வெஸ்டிகேஷனை பண்ணணுன்றது. ஸோ அந்த பர்டிகுலர் ரெஃபரன்ஸும் வந்து ஒரு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கால் பண்ணியிருக்க ரெஃபரன்ஸ்டு ஏர்லியர் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த judgment. So non compliance compromise investigation integrity and individual rights. இந்த மாதிரி வந்து பண்ணாமல், நோட்டீஸை டைரெக்டாக சர்வீஸ் பண்ணாமல் ஒரு எலக்ட்ரானிக் மீடியா வழியாக அவங்களுக்கு சென்ட் பண்ணுறது அவங்களுடைய இண்டிவிஜுவல் ரைட்ஸ் இன்டெகிரிட்டி, இன்வெஸ்டிகேஷனோட இன்டெகிரிட்டியும் வந்து பாதிக்கும் அப்படின்றத வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ அட்லாஸ்ட் the judgement என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்சன் வந்து எலக்ட்ரானிக் வழியாக அனுப்பக்கூடாது. அதுதான் வந்து இதோடைய கிளியர் மேட்டர். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, the necessity of police to follow, police officers to follow CRPC and BNSS ஆக்டில் கொடுத்துருக்க செக்ஷனில் during the calling process. So ensure to due process and protection individual rights. ஒரு இண்டிவிஜுவல் ரைட்ஸை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஜட்மெண்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான judgment. So relevant for law enforcement, legal practitioner and individual in criminal cases. இவங்க எல்லாருக்கும் இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து ரிலவெண்ட்டாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். நிறைய கமெண்ட் செக்ஷனில் கேட்குற கேள்விகளுக்கு ரிலவெண்ட்டான சில ஜட்ஜ்மெண்ட்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதனாலும் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.